ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வத்தல் புளி சம்பல் தான் அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கிறான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஆறு முழு வத்தல், கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சம் சீரகம், கல் உப்பு, கொஞ்சம் சின்ன உள்ளி நிறையா எடுத்திருக்கேன். இதுக்கு சின்ன உள்ளி தான் நிறைய போடணும். ஏன்னா முழுசாக வத்தல் போடுறதுனால கொஞ்சம் வயிற்றுல காரம் பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி சின்ன உள்ளி கொஞ்சம் அதிகம் எடுத்திருக்கேன். அதுவும் காரம் தான் இருந்தாலும் சின்ன உள்ளி வந்து கொஞ்சம் உடம்புக்கு குளிர்ச்சிங்கிறதுனால அது கொஞ்சம் அதிகமாக எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு ஒரு பிளெண்டரில் போட்டு கொஞ்சம் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பிளெண்ட் பண்ணி எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா காரமாக இருந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் இதை அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் அதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் அரைச்சி முடிச்சோன்னே எப்படி இருக்குன்னு. வத்தல் கொஞ்சம் தான் போட்டிருந்தேன், அதனால் ஃபுல்லாக பிளெண்ட் ஆகலை. சில்லி ஃப்ளேக்ஸ் மணிக்கு சின்ன சின்ன பீஸ்களாக அப்படி இருக்கும், நான் தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. இந்த டிஷ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். தயிர் சாதம், அப்புறம் இந்த பருப்பு, இந்த மாதிரி குழம்புகளுக்கெல்லாம் இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.